வணக்கம் உறவுகளே. நம்ம இன்னைக்கு வந்து மோர் வத்தல் போடுறதுக்கு தான் மிளகாவை கட் பண்ணிகிட்ருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், வாங்க. இதை வந்து நம்ம மோர் வத்தல் போடுறதுக்கு நம்மளுடைய மிளகாயை வந்து அடிப்பகுதியில் இந்த மாதிரியும் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அடிப்பகுதியை இந்த மாதிரி ரெண்டாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அடிப்பகுதியை நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கூட கட் பண்ணி போடலாம். போட்டு ஒரு நாள் என்ன பண்ண போகிறேன்னா, வெயிலில் நல்லா உணர வைக்க போகிறேன். வெயிலில் கொஞ்சம் மிளகாய் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அலசி எடுத்து வச்சு இந்த மாதிரி காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுட்டு, இந்த பாருங்கள், காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். பாதி மிளகாய்க்கு பாதி மிளகாவை ரெண்டாக கீறி வெயிலில் இன்னைக்கு ஃபுல்லாக நல்லா காய வைக்க போகிறேன். கொஞ்சம் காய வச்சு நைட்டு வந்து இதுக்கு தேவையான மோர் வச்சு மோர் உப்பு போட்டு கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் மறுபடியும் வெயிலில் போட போகிறேன். அதுக்காகத்தான் உறவுகளே இன்றைக்கி நான் மிளகாவை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க சிவகுமார் ப்ரோ, ஹாய், வாங்க, வணக்கம் வணக்கம். சிவகுமார் ப்ரோ எங்கேருந்து பேசுகிறீங்க? நேற்று நம்ம லைவுக்கு வந்தீங்க தானே? ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க சிவகுமார் ப்ரோ? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மோர் வத்தல் போடுறதுக்காண்டி மிளகாய் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. என்ன பண்ணுறீங்க? பச்சை மிளகாவை மோர் வத்தல் போடுறதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். மிளகாய் கொஞ்சம் அதிகம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ வேஸ்ட் ஆகிருமே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெடி பண்ணி போடுறேன். வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிவகுமார் பிரதர்? சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பேசுகிறீங்க சிவா பிரதர்? நேற்று நீங்கள் லைவுக்கு வந்தீங்க தானே? கேமராவை நேராக வைங்க. ஏன் பிரதர்? நேராக தான் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கொஞ்சம்தான் இருக்குது. ஹோல்ஸ் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் ஃப்ரீ ஆயிடலாம். வாங்க வாங்க, வணக்கம் சிவகுமார் பிரதர். லைனில் இருக்கீங்களா? ஊர் கயத்தார் பக்கமா? ஆமாம் ஆமாம் ப்ரோ. உங்களுக்கு எந்த ஊர் ப்ரோ? சிவகுமார் பிரதர், உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு கோவில்பட்டி. கோவில்பட்டியா? கோவில்பட்டி தானே, இல்லை பக்கத்தில் வேறு ஏதாவது ஊருங்களா? சிவா பிரதர், கோவில்பட்டி தானா? பக்கத்தில் வேறு ஏதாவது ஊருங்களா? கோவில்பட்டி தான். கோவில்பட்டியில் எந்த ஏரியா? கோவில்பட்டியில் எந்த ஏரியா சொல்லுங்க. முத்து நகரா? ஓ super. Okay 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 brother, என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க? கோவில்பட்டியா? வெளியே ஒர்க் பண்ணுறீங்களா? பிரதர் என்ன ஒர்க் பண்ணுறீங்க Muthukumar brother? Sorry, Sivakumar brother. Muthu நகர்லையா? Working in paper manufacturing industry near Sattur. ஓ அப்படிங்களா? சாத்தூரில் ஒர்க் பண்ணுறீங்களா? Okay okay okay, super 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 bro, super. பக்கத்து ஊர் இல்லையா? அப்படிங்களா? எப்படி இருக்கீங்க சிவகுமார் பிரதர்?
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னா, நான் BA, MA, BEd, MA BEd முடிச்சிருக்கேன் பிரதர். ஏன் எங்களுக்கு ஏதாவது ஜாப் இருக்குதுங்களா? MA BEd முடிச்சிருக்கிறேன் சிவகுமார் ப்ரோ. நீங்கள் வீடியோவில் காட்டுற ஊர் கயத்தார் இல்லை, கரெக்டாக ஊர் எனக்கு கயத்தார் பக்கம் இல்லைன்னு தெரியும். அப்படிங்களா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், கண்டுபிடிச்சிட்டிங்க. கயத்தார் இல்லை, கயத்தார் பக்கம். வாங்க சித்தப்பா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காலையில் சாப்பிட்ட சித்தப்பா, மத்தியானம் இனிமேல் தான் சாப்பிடணும். என்ன பண்ணுறீங்க? மோர் வத்தல் போடுறதுக்காண்டி வத்தலை மிளகாவை கட் பண்ணிகிட்ருக்கிறேன். கட் பண்ணி முடிச்சிட்டேன் சித்தப்பா, காய வைக்க போகிறேன் வெயிலில்.
மோர் வத்தல். ஆமாம் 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 சித்தப்பா. வெயில் இங்கேயும். ஆமாம் ஆமாம். சிவகுமார் பிரதர் எங்கே போயிட்டீங்க? ஆளை காணோம். ஆமாம் சித்தப்பா, இங்கேயும் வெயில் பட்டை கலப்பு. வெயில்னா வெயில், சரியான வெயில். ஆமாம் சித்தப்பா. ஹாய் என் கமலை போட்டாச்சு. என்ன பண்ணுறீங்க? கொஞ்சம் பிஸி சித்தப்பா. ஹாய் அண்ணி வணக்கம். லைக் போட்டாச்சு. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க சிவன் சக்தி. வணக்கம் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு தான் வாரீங்க சிவன் சக்தி பிரதர். வணக்கம் வணக்கம்.
நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் ப்ரோ, தோட்டம் வச்சுருக்குறோம். சரிங்க அக்கா. அக்காவா? ஓகே பிரதர், என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க சிவன் சக்தி ப்ரோ? லைக் போட்டாச்சா Sivan Sakthi bro? Malaysia really? அப்படிங்களா? கணேஷ் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். போட்டாச்சா நீ? Thank you thank you Sivan bro. Malaysia work பண்ணுறீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க மலேசியாவில்? Okay done, thank you thank you. Ganesh வாங்க, என்னாச்சு வந்ததும் தம் காட்டுறீங்க? ஓகே அப்படிங்கிற மாதிரி. மிஷின் ஆப்ரேட்டரா? Okay okay Sakthi, Kavin Sakthi bro, okay super. உறவுகளே வாங்க, நல்லதே பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுவோம் உறவுகளே. சாப்பிட்டாச்சா சக்தி ப்ரோ? சிவன் சக்தி, எங்கள் பேர் அதே தானா? சிவகுமார் பிரதர் ஆளை காணோம், எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. சித்தப்பா உங்களையும் ஆளை காணோம், என்ன ஆச்சு, எங்கே போயிட்டீங்க? ம். சிவகுமார் பிரதர் ஹாய், வாங்க லைவுக்கு. நம்ம லைவ் போய்கிட்டு தான் இருக்குது. கோவில்பட்டியிலேருந்து பேசுகிறேன் அண்ணி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் சக்தி ப்ரோ.
என்ன லாங்குவேஜ் கணேஷ் ப்ரோ? என்ன லாங்குவேஜில் அனுப்புகிறீங்கன்னே புரியலை. தங்கிலீஷ் கிடையாது, தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் கிடையாது. ஆ இருக்குது ப்ரோ, இருக்குது இருக்குது இருக்குது. அம்மா வீட்டில் இருக்குது. சிவன் சக்தி ப்ரோ, அம்மா வீட்டில் இருக்குது. ம். ஒரு பையன் இருக்கான் சிவன் சக்தி ப்ரோ, ஒரு பையன் இருக்கான். பையன் தூங்குறாங்க, குட்டி தம்பி. சிவன் ப்ரோ, நான் லைவ் கட் பண்ணி போடுறேன். நீங்கள் மறுபடியும் அந்த லைவுக்கு வரீங்களா? வியூஸ் இல்லை, கம்மியாக இருக்குது. ஸோ நான் லைவ் கட் பண்ணி போடுறேன். உறவுகளே, நம்ம லைவில் இருக்கிற எல்லாருமே கட் பண்ணி போடுறேன், அடுத்த லைவுக்கு வாங்க. ஓகேவா? ஓகேவா சக்தி ப்ரோ? அண்ட் வேறு யார் இருக்கா? ஓகே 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 பாய் அக்கா. ஓகே பாயே சொல்லிட்டு கிளம்புறீங்களா? ஓகே, கிளம்பியாச்சா சிவன் சக்தி ப்ரோ? ஓகே, நான் லைவை கட் பண்ணி போடுறேன்.